விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரின் பசி தீர்த்த வைகரையே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரின் பசி தீர்த்த வைகரையே. முதலாய் உம்மை கண்டேன், திருவுணவாய் அதை உண்டேன். முதலாய் உம்மை கண்டேன், திருவுணவாய் அதை உண்டேன். வாழும் காலமெல்லாம் உன்னோடு வாழ்ந்திட, வாழும் காலமெல்லாம் நான் உன்னோடு வாழ்ந்திட, வாரும் வாருமே இயேசு தெய்வமே, வாரும் வாருமே இயேசு தெய்வமே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரின் பசி தீர்க்க வைகரையே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே. கனி தரும் மரமாய் நான் பலன் தரவே, சருகாய் முதிர்ந்தாலும் நான் உரமாகிடவே. கனி தரும் மரமாய் நான் பலன் தரவே, சருகாய் முதிர்ந்தாலும் நான் உரமாகிடவே. விதையாய் விழுந்து நீ என்னில் விளைந்திட, விதையாய் விழுந்து நீ என்னில் விளைந்திட, விண்ணாளும் தேவா மன்னாவாய் வா, மன்னாவாய் வா. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரின் பசி தீர்த்த வைகரையே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே.
இறைவுறவினையே தினம் திருவிருந்தே, குறை போக்கிடவே வாரும் ஒரு மருந்தே. இறைவுறவினையே தினம் திருவிருந்தே, குறை போக்கிடவே வாரும் ஒரு மருந்தே. புதியதோர் உலகம் நிறைவாய் விடிய, புதியதோர் உலகம் நிறைவாய் விடிய, நிலை வாழ்வதனை நித்தம் நீ தரவா, நித்தம் நீ தரவா. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரை பசி தீர்த்த வைகரே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோரை பசி தீர்த்த வைகரே. மூடனாய் உமை கண்டு திருவுணவாய் அதை உண்டு, மூடனாய் உமை கண்டு திருவுணவாய் அதை உண்டு. வாழும் காலமெல்லாம் உன்னோடு வாழ்ந்திட, வாழும் காலமெல்லாம் நான் உன்னோடு வாழ்ந்திட. வாரும் வாருமே இயேசு தெய்வமே, வாரும் வாருமே இயேசு தெய்வமே. விண்ணோரும் விரும்பி தேடும் வானமுதே, எங்கள் முன்னோர் பசி தீர்க்க வைகரே. விண்ணோர் விரும்பி தேடும் வானமுதே.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்கள் இல்லையே, உம்மை தேடாத நாட்கள் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உங்கள் பிள்ளையே, நம்புங்கப்பா உங்கள் பிள்ளையே, நம்புங்கப்பா உங்கள் பிள்ளையே, நம்புங்கப்பா உங்கள் பிள்ளையே. உம்மை பாடாத நாட்கள் இல்லையே, உம்மை தேடாத நாட்கள் இல்லையே. வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டு அதனால் நான் சுத்தமானேனே. பொன்னாக விளங்க செய்தீரே. அதனால் நான் சுத்தமானேனே. பொன்னாக விளங்க செய்தீரே.
இறை இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, நென்மேனி புனித லொயோலா இன்னாசியார் அன்பு பக்தர்களே, இன்றைய நாள் நிகழ்வு அனைத்தும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம் ஒவ்வொருவருக்கும் அபரித விதமாக பொழிகின்ற விதத்திலே அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த திருப்பலி மூலமாக இன்னும் அதிகமாக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் இந்த திருப்பலியின் வழியாக நென்மேனி புனித லொயோலா இன்னாசியார் பரிந்துரை மூலமாக நிறைவாக ஆசீர்வதித்து விட்டார். Praise the Lord. இன்றைய நாளிலே நம் மத்தியிலே வந்து அருமையான ஒரு திருப்பலியை நிறைவேற்றி, இந்த திருப்பலியை தலைமை தாங்கி நிறைவேற்றியவர் அருள்பணியாளர் ரெனால்ட் அடிகளார் அவர்கள். இப்போதுதான் புதிதாக விருதுநகர் வட்டாரத்திலே இருக்கின்ற மறை வட்டத்திலே இருக்கின்ற வடபட்டி மிஷனுக்கு அதிபராக இயக்குநராக பொறுப்பேற்று நல்ல முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பதான் தந்தை அவர்களை முதல் முதலாக நேரில் பார்க்கின்றேன். போனின் மூலமாகத்தான் தந்தை அவர்கள் இந்த திருவிழாவிற்கு வந்து திருப்பலி நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டவுடனே உடனே ஒத்துக்கொண்டு இங்கு வந்து அருமையான ஒரு திருப்பலியை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். எனவே தந்தை அவர்களுக்கு சாத்தூர் பங்கு இறைமக்கள் சார்பாகவும் நென்மேனி புனித லொயோலா இன்னாசியார் பக்தர்கள் சார்பாகவும் இதயங்கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நன்றியை தெரிவிக்கும் விதமாக அவருக்கு பொன்னாடை அணிவித்து இப்பொழுது கௌரவிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அருள்பணியாளர் சகாய ஜான் அவர்கள் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்திலே பிரசங்கம் யார் நல்லா பண்ணுவாங்கன்னு ஒரு சிலர் இருப்பார்கள். அதிலே தந்தை அவர்கள் மிக முக்கியமானவர்கள். நல்ல முறையிலே தியானம் நடத்தக்கூடியவர்கள், எல்லாரோடும் இயல்பாக பேசக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள், எல்லாரையும் அன்போடு அரவணைக்கக்கூடியவர்கள், பலவிதமான நற்செய்தி கூட்டங்களை நடத்தியிருப்பவர்கள். ஏராளமான தியானங்களை அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள், குருக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடியவர்கள். தந்தை அவர்களும் நானும் திருச்சி தீபத்திலே ஒன்றாக இருந்தோம். அவரோடு இணைந்து பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு 2 ஆண்டுகளாக எனக்கு கிடைத்தது. உண்மையிலேயே தந்தை அவர்கள் இந்த திருவிழாவுக்கு பிரசங்கம் பண்ண வருவாரா வரமாட்டாரா என்று நேற்று கடைசி நேரத்தில் நான் கேட்டேன். இருந்தாலும் தந்தை அவர்கள் ஒத்துக்கொண்டு இங்கு வந்து மிக சிறப்பான விதத்திலே, அருமையான விதத்திலே ஒரு நல்ல மறையுரை நிகழ்த்தி தனக்கு ஏற்ற பாணியிலே எல்லாருடைய இதயத்திலும் ஆழமான விசுவாச எழுச்சியை ஊட்டக்கூடிய விதத்திலே பிரசங்கம் பண்ணி நமக்காக ஜெபித்திருக்கிறார்கள். அருள் தந்தை சகாய ஜான் அவர்கள் தற்போது NGO colony பாளையங்கோட்டையில் இருக்கின்ற சகாய மாதா திருத்தலத்திலே பங்கு தந்தையாக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நமது அழைப்பை ஏற்று இங்கு வந்து அருமையான ஒரு மறையுரை நிகழ்த்தியதற்காக இங்கிருக்கின்ற அனைவரின் சார்பாக தந்தை அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உற்சாகமாக கரங்களை தட்டி தெரிவிப்போம். இப்ப பொன்னாடை போர்த்தி நமது நன்றியை வெளிப்படுத்துவோம். அடுத்தபடியாக குறுக்கு சாலையில் இருக்கின்ற கார்மேல் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தில் அந்த ஆலயத்தினுடைய அதிபராகவும் பங்கு தந்தையாகவும் இருப்பவர் அருள் பணியாளர் ஞானப்பிரகாசம் அடிகளார் அவர்கள். கார்மேல் சபையை சார்ந்த குருவானவர்கள். எப்பொழுதெல்லாம் நமது மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள அழைக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் வருகிறேன் என்று சொல்லி நம் மத்தியிலே வந்து நமக்காக ஜெபித்து நம்மை ஆசீர்வதிப்பவர், நமது மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்துபவர். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் சங்கராபுரத்திலே புனித சந்தியாகப்பர் திருவிழாவை கொண்டாடினோம். அதற்கும் தந்தைவர்களை அழைத்தேன். அதற்கும் தந்தையவர்கள் வந்து அந்த திருவிழா கலந்து அனைவருக்காகவும் ஜெபித்தார்கள். அப்படிப்பட்ட தந்தையவர்கள் கூப்பிடும் நேரமெல்லாம் நமக்கு உதவி செய்ய வருகின்ற நல்ல குணம் கொண்ட தந்தை அவர்கள், கார்மேல் சபையை சார்ந்த தந்தை அவர்கள், குறுக்கு சாலையினுடைய கார்மேல் இல்லத்தினுடைய இயக்குநராக பங்கு தந்தையாக இருந்து பணியாற்றக்கூடிய ஃபாதர் ஞானப்பிரகாசம் அடிகள் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி அவர்களுக்கு நன்றி செலுத்தி இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்போம். அங்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாக வந்திருக்கக்கூடியவர்கள் கார்மேல் சபையை சார்ந்த அருள் பணியாளர் அக்கினாஸ் அடிகளார் அவர்கள். அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்து கரங்களை தட்டி பொன்னாடை அணிவித்து கௌரவிப்போம்.
அதுபோல கார்மைல் சபையை சார்ந்த அருள் பணியாளர் குமார் அவர்களும் குறுக்கு சாலை நம் மத்தியிலே வந்து நமது மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி நமக்காக ஜெபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதயம் கனிந்த நன்றியை உங்கள் அனைவரின் சார்பாக தெரிவித்து இப்பொழுது அவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். இந்த அருள் பணியாளர் ஞானப்பிரகாசம் அடிகளார், அருள் பணியாளர் அக்கினாஸ் அடிகளார் அவர்கள், அருள் பணியாளர் குமார் அடிகளார் அவர்கள் எப்பொழுதுமே கூப்பிடுகிற பொழுது மூன்று பேருமே நமக்கு உதவி செய்ய ஓடி வரக்கூடியவர்கள். எனவே மீண்டும் ஒரு முறை கார்மைல் சபையை சார்ந்த இந்த மூன்று தந்தையர்கள் குறுக்கு சாலையில் இருந்து பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை உற்சாகமாக கரங்களை தட்டி நம் நன்றிகளை தெரிவிப்போம். அடுத்தபடியாக அருள் பணியாளர் ஜான் கெனடி அடிகளார் அவர்கள், அன்பின் பணியாளர் சபை சர்வன்ஸ் ஆஃப் சேரிட்டி சபையை சார்ந்தவர்கள், வடபட்டியிலே பங்கு தந்தையாக இப்பொழுதுதான் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இப்பொழுது அவரை நான் முதன் முதலாக பார்க்கிறேன். இருந்தாலும் கூட நம் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்துவதற்காக, நமக்காக ஜெபிப்பதற்காக இந்த இரவு நேரத்திலே நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள், நமக்காக ஜெபித்திருக்கிறார்கள். எனவே இங்கிருக்கிற அனைவரின் சார்பாக சாத்தூர் பங்கு இறைமக்கள், இன்னும் 40க்கு மேற்பட்ட பங்கிலிருந்து வந்திருக்கிற நென்மேனி புனித லொயலா இன்னாசியார் பக்தர்களின் சார்பாக தந்தை கெனடி அவர்களுக்கு நம்ம நன்றிகளையும் பாராட்டுகளையும் கரங்களை தட்டி உற்சாகமாக தெரிவிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பலி முடிந்தவுடனேயே ஒரு 5 நிமிடம் பிரேக் இருக்கும். உடனே திருப்பலி கருத்துக்கள் வாசிக்கப்படும். அது வாசித்த பிற்பாடு அடுத்த திருப்பலியானது நடைபெறும். அந்த திருப்பலி முடிந்தவுடனே அடுத்த தொடர்ச்சியாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சப்பரப்பவனி நடைபெறும். அனைவருமே பக்தியோடு இதில் பங்கேற்போம். நிச்சயமாக நிச்சயமாக நாம் பக்தியோடு செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்காகவும் நென்மேனி புனித லொயலா இன்னாசியார் ஆண்டவரின் அதிமிகு மகிமைக்காக மட்டுமே வாழ்ந்த, ஆண்டவரின் அதிமிகு மகிமைக்காக மட்டுமே வாழ்ந்த நென்மேனி புனித லொயலா இன்னாசியார் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுவார். அவருடைய பரிந்துரை மூலமாக இந்த திருவிழா முடிந்து செல்கிற பொழுது நாம் நிறை மகிழ்ச்சி பெற்றவர்களாக, நிறை ஆசீர் பெற்றவர்களாக, எந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று இங்கு வந்திருக்கிறோமோ அத்தனை நோக்கத்தையும் நாம் பெற்றவர்களாக மகிழ்ச்சியோடு செல்வோம் என்பது நிச்சயம் உறுதி என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து நாம் நன்றி ஜெபத்திற்கு எழுந்திருப்போம்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித இஞ்ஞாசியாரை நினைவு கூர்ந்து இப்புகழ்ச்சி பலி வழியாக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது மாட்சியை நாங்கள் முடிவில்லாமல் புகழ இந்த பலியால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட அருள்தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. அம்மா எங்கள் தாயே, உம்மை பாடாத நாளில்லையே. அருகே நீயும் வரவே உம்மை தேடாத நாளில்லையே. அம்மா எங்கள் தாயே, உம்மை பாடாத நாளில்லையே. அருகே நீயும் வரவே உம்மை தேடாத நாளில்லையே. அந்த மேலோக மண்ணிலா தாயாக எண்ணிலா, பூலோகம் வந்த வெண்ணிலா, என்னை தேடி அம்மா எங்கள் தாயே, உம்மை பாடாத நாளில்லையே. அருகே நீயும் வரவே உம்மை தேடாத நாளில்லையே.